அன்பு உறவுகளுக்கு இன்று பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் அப்படிங்கிறது தமிழர் திருநாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது தமிழர்கள் மட்டும் கொண்டாட வேண்டிய திருநாள் கிடையாது. எல்லா மொழியினரும் எல்லா மதத்தினரும் எல்லோரும் கொண்டாட வேண்டிய ஒரு திருநாள். ஏன் அப்படின்னாக்க இது எந்த மதத்தையும் சார்ந்தது கிடையாது. இது ஒரு அறுவடை திருநாள். நமக்கு சாப்பாடு பண்ண எல்லாரும் சாப்பிட்றோம். அந்த சாப்பாடை கொடுக்கக்கூடிய அந்த இயற்கையை வணங்கும் நாள். அந்த இயற்கையோடு இணைந்து நமக்காக வேர்வை சிந்தி உழைத்து நாம் சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு உணவையும் அரிசியில் ஆரம்பித்து எல்லாவற்றையும் தரக்கூடிய உழவர்களை போற்றும் திருநாள். அதனால் இந்த நாளை எல்லாரும் அவர்களை நினைவு கூறும் விதமாகவும் இயற்கை அன்னையை வணங்கும் விதமாகவும் நாம் கொண்டாட வேண்டிய ஒரு திருநாள். அதுவும் மாடி தோட்டம் வச்சிருக்கவங்க எல்லாரும் உங்களுடைய அறுவடையே என்ன எடுத்தீங்களோ, அது 4 காயோ 5 காயோ இல்லை நீங்கள் கிலோ கணக்கில் அறுவடை பண்ணினாலும் அதை உங்களுடைய தெய்வம் எதுவாக இருந்தாலும் அவர்களை நினைத்து அதையெல்லாம் சரியாக செய்வதற்கு காரணமான அந்த இறைவனை தேவனை நம்ம வழிபட்டு இன்றைய நாளை நாம் மகிழ்ச்சியாய் கொண்டாடணும். உங்களுடைய குடும்பங்களுக்கும் குடும்பங்களில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் இன்றிலிருந்து நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக உங்களுடைய வழிகளெல்லாம் மறைந்து நல்ல ஒரு வழிகள் உருவாக நான் உங்களை வாழ்த்தி இறைவனிடம் வணங்கி வேண்டி மகிழ்கிறேன். எனக்காகவும் என்னுடைய குடும்பத்தாருக்காகவும் உங்களுடைய பிரார்த்தனையும் வேண்டுகிறேன். நன்றி.